இச்சையை ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி? ரெண்டே ரெண்டு காரியம் தான். ஒண்ணு, நீங்க தீர்மானம் எடுக்கணும். தானியேலுடைய வாழ்க்கை, தானியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க.
தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானமனும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? தன்னை தீட்டுப்படுத்தலாகாதென்று. அப்போ நீங்க ஒரு தீர்மானம் எடுக்கணும். என் தேவன் சிலுவையிலே அறையப்பட்டது உண்மை, அவர் என்னை கிரயித்து கொண்டார், நான் அவருக்கு உடையவன், என்னுடையவன் அல்ல. அதனால என்னுடைய ஒவ்வொரு உறுப்பையும் நான் என்னை தீட்டுப்படுத்த மாட்டேன். அதான் முதல் தீர்மானம் நீங்க எடுக்கணும். இங்க அந்த தீர்மானம் எடுக்கும்போது ஒருவேளை உங்க உயிரே போகலாம். ஏன்னா இங்க என்ன சொல்றாரு? அரச ஆகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, அதனால என் சரீரம் தீட்டுப்படுத்த மாட்டேன்னு சொல்றாங்க. சொல்லும் போது ஒருவேளை உயிரே போயிடும். ஏன்னா அடிமையா வந்தவனுக்கு அரச சாப்பாடு கொடுக்கும்போது அதை சாப்பிட மாட்டேன்னு சொன்னா தலை வெட்ட விட்டு போயிடும். ராஜா சொன்னதை செய்யணும், அவ்வளவுதான். ஆனாலும் போடா உயிர் போட்டு பாவியாய் நீண்ட நாள் வாழ்வதை காட்டிலும் பரிசுத்தமாய் இன்றைக்கு நாளும் மரிக்கிறது நலம் பாக்கியம் என்றதான ஒரே எண்ணம் தான். அல்லேலூயா, அல்லேலூயா. முதல் காரியம் தீர்மானம்னு சொல்லு, எடுத்து தான் ஆகணும், இல்லைன்னா இல்லை. அடுத்த காரியம் பரிசுத்த ஆவியானவருடைய பலனை பெற்றுக்கொள்கிற வரைக்கும். பலனை ரெண்டு பாச ரெண்டு வார்த்தை அந்நிய பாஷை பேசினா பரிசுத்த இருக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. பலன் பாவம் இல்லாதவன்னு அவர் உங்களை பாதுகாக்கணும். அந்த பலனை தரிப்பிக்கிற வரைக்கும் காத்திருந்து ஜெபித்து தான் ஆகணும். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வாசிங்க. அங்க அப்போஸ்தலரை பார்த்தே சொல்றாரு, போயிடாதுங்க, உலகம் வஞ்சிக்கக்கூடியது, உங்களுடைய எதிராளி சாத்தான் ஆவியா இருக்கக்கூடியவர், உங்களை ஈஸியா வீழ்த்திரும். அப்போ ஒரே வழி என்னதான் வழி? நீங்க காத்திருந்து உன்னதத்தின் பலன், பரிசுத்த ஆவியுடைய பலன், பாவத்தை வெறுக்கக்கூடியதான பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள் வாசம் பண்ணி அவர் அதை சுட்டெரித்து அதை அதை அவர் உங்களுக்குள்ள இருந்து அகற்றி உங்களை பரிசுத்தமாக வைக்கக்கூடிய அந்த பலனை தரிப்பிக்கும் வரைக்கும் காத்திருங்க. அது எப்ப கிடைக்குதோ அது வரைக்கும். பத்து நாள்ல கிடைச்சது, அது அவருடைய பிரயாசத்தை பொறுத்து, அது அவருடைய ஒரு மனதை பொறுத்து, அது தேவன் அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட நாட்களை பொறுத்து, அது அவருடைய காரியம். அவங்க பத்து நாள் தானே இல்லை, உங்களுக்கு கிடைக்கிற வரைக்கும். எனவே தெளிவா சொல்லுது, கிடைக்கிற வரைக்கும். வாசிங்கள்.
ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்.
ம் எப்படி இவ்வளவு நாளுன்னு சொல்லவே இல்லை. பரலோக தேவனுடைய பலன் அதை பெற்றுக்கொள்வதற்காக நீங்க என்ன காத்து தான் இருக்கணும். அதே அதிகாரம் எட்டாம் வசனம் வாசிங்க.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார்.
பரிசுத்த ஆவிங்கிறது ஏதோ ஒரு பொருள் அல்ல, அது ஒரு நபர். அப்போ அந்த நபர் உங்களுக்குள்ள இருப்பாரே, ஆனால் அந்த நபரினுடைய செயல் உங்களுக்குள்ள இருந்து வெளிப்படணும். எனக்குள்ள அந்த நபர் இருக்கிறாரு, ஆனா கிரியையில மட்டும் கிடையாதுன்னா அது விசுவாசம் கிரியை இல்லாததா இருக்கும்போது அது செத்ததா இருக்கிறது போன்று உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆவி பரிசுத்த ஆவி கிடையாது, அது வேற ஏதாவது இருக்கும்.
பரிசுத்த ஆவிங்கிறது பரிசுத்த ஆவியானவர். அப்ப அவர் உங்களிடத்துல வரும்போது அவருடைய கிரியைகள் உங்களுக்கு வந்து வெளியே வரணும். அவருடைய கிரியைகள் உங்களுக்கு வந்து வெளியே வரணும். அது எப்படிதான் இருக்கணும்? இச்சையை அடக்கம் பண்ணின ஒரு அனுபவம். ஆட்டோமேட்டிக்கா உங்களை பார்த்தாலே சொல்லுவாங்க, இந்த அக்கா இல்ல இந்த ஆள் இந்த நபர் எப்படி பரிசுத்த ஆவி உடையதான ஒரு மனுஷன். ஏன்? அவர்களுக்குள்ள அந்த கிருபை வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அது என்ன கிருபை? அப்போஸ்தலர் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனம் வாசிங்க.
கர்த்தராகிய இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து அப்போஸ்தலர்கள் மிகுந்த பலமாய் சாட்சி கொடுத்தார்கள்.
ம் ம்
அவர்கள் எல்லார் மேலும் பூரண கிருபை உண்டாயிருந்தது.
அது என்ன பூரணமான கிருபை? பரிசுத்தமா இருக்கக்கூடியதான கிருபை, பாவத்தை ஜெயித்து வாழக்கூடியதான ஒரு கிருபை, இச்சையை மேற்கொண்டதான ஒரு கிருபை. சிந்தனையில இச்சை மேற்கொள்ள முடியாதவனும் தேவ பாதுகாவல் உள்ள ஒரு கிருபை.